எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அதிமுகவை கடந்த ஆட்சி முறை கடுமையா விமர்சனம் பண்ண நீங்க
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
பாஜகவுடன் அதிமுக கூட்டணி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையா தாக்கக்கூடிய நீங்க இன்னைக்கு எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீங்க அதிமுக போயிட்டு கூட்டணி சேர போனீங்க?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வருது.
மற்றவங்க பண்ணலாம், நீங்க பண்ணலாமா?
வெற்றி பெறதுக்காக ஒரு கால்குலேஷன் போடுறது.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு.
கூட்டணி பேசும்போது ஒருத்தர் சொன்னாங்களாம், போய் போய் மன்சூர் அலிகான் அதிமுகல அந்த அளவுக்கு தரங்கெட்டு போயிடுச்சு அதிமுக.
சங்க தலைவர் நீங்க, உங்களை போய்
மன்சூர் அலிகான் கட்சியில சேர்க்கறதுக்கு இவ்வளவு கேவலமா போச்சு அதிமுக. ஏன் சிரிக்கிறீங்க?
அதிமுக படுக்க போட்டு சாவடிச்சது, ஜெயலலிதாவை சாவடிச்சது, அதில் துணை நின்றது எடப்பாடியார்.
செருப்பு பிஞ்சிரும் குத்தலு.
ராஜ விசுவாசி, அம்மாவின் ராஜ விசுவாசின்னு கால் கடுக்க நின்னதை நான் பார்த்தேன்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது.
கேளு.
நீங்க தமிழ் தேசியவாதியா திராவிடவாதியா?
நான் மனிதம் போற்றுகிற மனிதவாதி.
இதற்கு இது பதில் இல்லையே.
இவ்வளோ பெரிய திமிநாயக்கங்கிட்ட கோட்டையிலேயே ஒரு தாமரை கூட மலர மாட்டேங்குது. ஏன்னா அதுக்கே ரோசம் அதிகமாக இருக்கு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க.
கிலோமீட்டர் கணக்கா குசுப்பு கொண்டையில தாமரையை வச்சுக்கிட்டு போய் ஓட்டு கேட்டாலும், நமிதா மண்டையில ஓட்டிச்சு தாமரையை வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்டாலும்
கொலை பண்ணிருக்கேன்.
இங்க ஜெயிக்கிற மாதிரிலாம் எவனும் போட மாட்டான்.
தமிழ் சேமா.
ஐயோ,
என்ன ஆச்சு? பயமா?
இந்த மாதிரி இந்த பயமா.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
அதுக்குள்ள போனேன்னா துண்டை காணா துணியை காணான்னு ஓட ஓட அடிப்பேன்.
யாரு?
உங்களே இல்லை, இந்த இசு.
வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ணே, தெரியுதா?
அவரு ரோட் ஷோ பண்ண போறாம யாரு? பிரதமர்.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பிரதமர் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி போஸ்ட் கொடுக்குறாங்க.
நல்லா இருக்கேடா.
நான் நல்லா இருக்கேன்டா. நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்டா.
எங்க அப்பா பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு?
அப்படியே சந்தோஷ கடல்ல அந்த போட்டோ பார்த்துருப்பீங்க. ஒன்று தஜாலு, ஒன்று சைத்தான். மத வெறி, ஜாதி வெறி.
இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணலைனா, ஷேர் பண்ணலைனா, கமெண்ட் பண்ணலைனா, சப்ஸ்கிரைப் பண்ணலைனா, பெல் சிம்பல் அமுக்கலைனா,
ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன்.